கேள்வி கேட்டுகிறான்.
யார் என்னை விடுதலையாக்குவார் என்று சொல்லி உள்ளத்திலே அவன் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறான்.
ஆனால் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராய் இயேசு.
ஆனால் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
நம்மேல் வைத்த அன்பு நிமித்தமாக
நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக
கல்வாரியின் சிலுவையின் பாடுகளை ஏற்றுக்கொண்டார்.
கல்வாரியிலே சிலுவையின் பாடுகளை இயேசு ஏற்றுக்கொண்டார்.
நாம் பாவிகளாய் இருக்கையிலே
நாம் பாவிகளாய் இருக்கையிலே கிறிஸ்து இயேசு
கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே
நமக்காக மரித்ததினாலே
தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார்.
தேவன் நம் மீது வைத்த அன்பை விளங்க பண்ணினார்.
அவர் அன்புள்ள தேவன்.
அவர் அன்புள்ள தெய்வமாக இருக்கிறார்.
இயேசு சிலுவையில் சிந்தின ரத்தத்தினாலே
இயேசு சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே
பாவ மன்னிப்பாக மீட்பு நமக்கு உண்டு பண்ணினார்.
பாவ மன்னிப்பாகிய மீட்பை நமக்கு உண்டு பண்ணினார்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இந்த பூமியிலே பாவங்களை மன்னிக்க
இந்த பூமியிலே பாவங்களை மன்னிக்க அதிகாரம் பெற்ற ஒப்பற்ற ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே.
அதிகாரம் பெற்ற ஒப்பற்ற தெய்வம் ஆண்டவராக இயேசுவே. இயேசு சொன்னார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனமா இருக்கிறேன்.
இயேசு சொன்னார், நானே வழியும் நானே சத்தியம் நானே ஜீவனுமாக இருக்கிறேன்.
என்னை அல்லாமல் ஒருவனும் பரலோகத்துக்கு வரான் என்று சொன்னார்.
என்னை அல்லாமல் ஒருவனும் பரலோகத்துக்கு வர முடியாது என்று சொன்னார்.
இந்த பூமியிலே பாவங்களை மன்னிக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு.
இந்த பூமியிலே பாவங்களை மன்னிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரமே வல்லமையும் அதிகாரமும் இருக்கிறது.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உனக்கு மகிழ்ச்சியும் சமாதானத்தை ஆண்டவர் கொடுப்பார்.
உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஆண்டவர் இயேசு கொடுப்பார்.
வாருங்கள், ஜெபித்துக் கொள்ளுங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வாருங்கள், ஜெபித்துக் கொள்ளுங்கள், தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.